ஓம் ஸ்ரீ மாத்ரே நமக. ஓம் ஸ்ரீ குருப்யோ நமக. ஓம் ஸ்ரீ கணேசாய நமக. ஓம் ஸ்ரீ சுப்பிரமணிய சுவாமினே நமக. ஓம் நம சிவாய சிவாய நமக. அனைவருக்கும் எனது அன்பான வணக்கம். அருணகிரிநாத சுவாமிகள் அருளிய திருப்புகழில் 98வது பாடல் திருவடியை பெற வேண்டி பாடியது. விந்ததி நூறி வந்தது காயம் வெந்தது கோடி இனிமேலோ விண்டு விடாமல் உன் பதமேவும் விஞ்சையர் போல அடியேனும் வந்து விநாசமுன் கலி தீர வன் சிவஞான வடிவாகி வன்பதமேறி என் களையார வந்தருள் பாத மலர்தாரா. எந்த நுள்ளே ஏக செம் சுடராகி என்கணிலாடு தழல்வேணி எந்தைய தேடும் அன்பு சகாய எங்கள் சுவாமி அருள்பாலா. சுந்தர ஞானமின் கூரமாது தன் திருமார்பில் அணைவோனே சுந்தரமான செந்தினில் மேவு கந்த சுரேசர் பெருமாளே. வன்பதமேறி என் கலையார் வந்தருள் பாத மலர்தாரா. சுந்தரமான செந்தினில் மேவு கந்த சுரேஸ்வர் பெருமாளே. சுந்தரமான பெருமாளே செந்தினில் மேவு பெருமாளே கந்த சுரேசர் பெருமாளே. இப்பாட்டின் பொருளை பார்ப்போம். அடியேனுடைய உள்ளத்துள் ஒப்பற்ற செழும் ஜோதியாய் விளங்கி எனது கண்களில் நடனம் புரிகின்றவரும் பொன் போன்ற ஜடை உடையவரும் எமது பிதாவும் தேடுகின்ற அடியவருக்கு உதவுவரும் எங்கள் சுவாமியும் ஆகிய சிவபெருமான் பெற்று அருளிய குமாரரே, அழகும் அறிவும் மென்மையும் படைத்த வள்ளியம்மையின் திருமார்பில் பொருந்துபவரே, அழகான திருச்செந்தூரில் எழுந்தருளிய தேவர்கள் தலைவர்களுக்கும் தலைவரான பெருமிதம் உடையவரே, விந்துவினால் வந்த சரீரம் நெருப்பில் வெந்து அழிந்தது எத்தனையோ கோடி முறை. இனியாவது உமது பற்றை விடாது உமது பாத கமலத்தை விரும்புகின்ற புலவர்களைப் போல் அடியேனும் நன்னெறிக்கு வந்து முன்வினைகள் அழிந்து தீரும் பொருட்டு வளமையான ஞான வடிவு பெற்று நிலைத்த பதவியை அடைந்து பிறப்பு இறப்புகள் ஆகிய களைப்பு நீங்குமாறு அடியேன் முன் வந்து அருள்மயமான பாத கமலத்தை தந்து அருள் புரிவீராக என வேண்டி பாடுகிறார் அருணகிரிநாதர். இறைவனுடைய நினைவிலிருந்து விலகாமல் இருக்க வேண்டும். இடையறாத தியானத்தை இது குறிக்கிறது. வித்தை உடையவன் வித்வான். புலவர்கள் இறைவனின் திருவடிகளை விரும்புவார்கள். அதுவே அறிவு பெற்றதற்கு பயனாகும். அருள் நெறிக்கு வந்தால்தான் ஆன்மா ஓய்வு பெறும். அருணகிரிநாதரின் தவ வலிமை ஒப்பற்ற ஒளி வடிவாக நின்று அருள் புரிகின்றார் என்று கூறுவதன் மூலம் நமக்கு தெரிய வருகிறது. உத்தம ஞானியர் கண்களில் இறைவனுடைய அருட்காட்சி காண்பர். வள்ளியம்மையார் முற்பிறவியில் திருமாலின் கண்மலரிலிருந்து தோன்றியதால் சுந்தரவள்ளி என்பதையும் ஞானாம்பிகை எனவே சுந்தர ஞான மென்குர மாது என்று குறிப்பிட்டார். சிவகுமாரரே, வள்ளி மணவாளரே, செந்தில் ஆண்டவரே, என் பிறவி களைப்பு ஆற திருவடி மலரை தந்து அருள் புரிவீராக என வேண்டி பாடுகிறார் அருணகிரிநாதர். நாமும் நம் வினைகள் தீர பிறவி பிணியிலிருந்து மீள முருகப்பெருமானின் திருவடிகளை பற்றி வணங்கி நன்னெறியில் சென்று வாழ முயல்வோமாக. கேட்ட அனைத்து நல்லுள்ளங்களுக்கும் நன்றியும் வணக்கமும் கூறி விடைபெறுகிறேன். வெற்றி வேல் முருகனுக்கு அரோகரா, காஞ்சி குமரகோட்ட முருகனுக்கு அரோகரா. நன்றி, வணக்கம். வேலும் மயிலும் துணை. ஓம் சரவண பவ முருகாச்சரணம். திருச்சிற்றம்பலம்.